வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அற்புதமான ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு ஸ்பெஷல் பதிவுன்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரம் அப்படின்னாவே எல்லோருடைய இறப்பையும் தடுத்து கர்மாக்களை அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நட்சத்திர நண்பர்கள் வழிபட வேண்டிய சித்தர் பெருமான் யார் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் ஒரு சின்ன பதிவாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சின்ன பதிவு தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 27 நட்சத்திரத்தில் கடைசி நட்சத்திரமாகவும் மீனராசியில் முழுமையான ஒரு நட்சத்திரமாகவும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் நம்ம ரேவதி நட்சத்திரம். அனைவருடைய ஆயுளை விதியை நிர்மாணிக்கக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரமாக ரேவதி நட்சத்திரம் இருக்கிறதே இங்கே வந்து 27 நட்சத்திரத்திலே ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அனைவருடைய கர்மாவையும் கழித்து பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு பாவ புண்ணிய கர்மாவை அழிக்கும் வரை காப்பாற்றுபவர் யாருன்னா சனி பகவான் தான். இறப்பிலிருந்து அனைவரையும் சீர்படுத்தும் அற்புதமான சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இவ்வளவு சிறப்பு பெற்ற ரேவதி நட்சத்திர நண்பர்கள் வணங்கி வழிபட வேண்டிய சித்தர் பகவான் பகவான் ஸ்ரீ ஸ்ரீ Ramana maharishi ஆவார். ரமண மகரிஷியை பற்றி நாம் பார்க்குற போது விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் பிறந்து தன் உறவினர் மூலமாக திருவண்ணாமலை பற்றி அறிந்து திருவண்ணாமலையை பார்க்க வேணும் அப்படிங்கிற ஆர்வம் காரணமாக பெரிய புராணம் முழுமைக்கும் படித்து தன்னுடைய 16வது வயதில் சொந்தத்தில் ஏற்பட்ட மரணம் மூலமாக நான் யார் அப்படிங்கிற ஒரு தேடலை மேற்கொண்டு நான் என்பது என் உடல் அல்ல அப்படிங்கிறதை உணர்ந்து நான் ஒரு ஆன்மா என்பதை உலகுக்கு உணர்த்த சுற்றமெல்லாம் விட்டு அருணாச்சலா அருணாச்சலா என்று திருவண்ணாமலையை சுற்றி பாதாளலிங்கம், விருப்பாஷிலிங்கம், கந்தாசிரமம், மாமரக்குகை, குருமூர்த்தம்னு சொல்லி பல இடங்களில் தவம் இருந்து தவ வலிமையால் தன்னை மெருகேற்றியவர் பகவான் ரமணர். கணபதி முனி என்ற பண்டிதர் மூலமாக ரமண மகரிஷின்னு சொல்லி பெயர் மாற்றம் பட்ட பகவான் ரமணரே ரேவதி நட்சத்திர நண்பர்கள் முதன்மையாக முழுமையாக வழிபட வேண்டிய சித்தருங்க. Ramana maharishi சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தாலும் அசாதாரண சக்தி பெற்றவர். அதனால தான் ரமண மகரிஷியை நாம் பற்றி நாம் சிந்திக்கும் போது, வழிபட நினைக்கும் போது, பார்க்க நினைக்கிற போது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்கு இணையான அந்த ஒரு ஆர்வம் வந்து Ramana maharishi மேலே உலகமெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை நாட்டவர்களுக்கும் இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாட்டவர்களும் திருவண்ணாமலை தரிசனத்திற்கு வரும்போது ரமண மகரிஷியையும் தரிசனம் செய்து அவரை சுற்றி அமர்ந்து அவருடைய தரிசனத்திற்காக அவருடைய அருளுக்காக தவம் இருந்து வழிபட்டு செல்கிறார்கள் அப்படின்னா அது எந்த மாற்றமும் இல்லை. நாம் அங்கே போகும்போது தான் தெரியும் சிவபெருமானை எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்து நம்ம வந்து காத்திருந்து வழிபாடு செய்கிறோமோ அதற்கு இணையாக பகவான் ரமண மகரிஷிக்கும் அந்த ஒரு மதிப்பை கொடுத்து அவருடைய ஜீவ சமாதியில் அமர்ந்து பல நாட்டவர்கள் அமர்ந்து வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா அவருடைய அருளையும் அவருடைய மகிமையும் நாம் உணராமல் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட அதீத சக்தி பெற்ற பகவான் ரமணரை திருவண்ணாமலை சென்று வழிபடும் போது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கனவிலும் நினைக்க முடியாத அளவுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் சந்தேகம் கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நீங்கள் போய் பகவான் ரமண மகரிஷியை நீங்கள் அருணாச்சலேஸ்வரரோடு நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். அப்படி இல்லை அந்த பக்கம் போகிற வேலை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மெனக்கெட்டு நீங்கள் பகவான் ரமணரை நீங்கள் சந்திக்கும் போது அல்லது வேறு ஏதாவது சுற்றுலா போகும்போது நீங்கள் அவரை சந்திக்கும் போதும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்கள் வாய்ப்புள்ள போது நீங்கள் திருவண்ணாமலை செல்லும்போது தவறாமல் ரமண மகரிஷியை சந்தித்து வாங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்கள் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியை சந்தித்த அனுபவத்தையும் அவரையும் அருணாச்சலீஸ்வரரை சந்தித்த பின் வாழ்க்கையில் நடந்த அற்புதமான நிகழ்வுகளையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்கள் வழிபட வேண்டிய சித்தர் பற்றியும் அவருடைய மகிமை பற்றியும் தெரிந்து கொள்ள ஒரு நல்ல பதிவாக இந்த பதிவு அமைஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு அற்புதமான ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.